நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
காடவராயர் கோப்பெருஞ்சிங்க பல்லவரின் பிறந்தநாள் விழா. காடவராயர் கோப்பெருஞ்சிங்க பல்லவரின் பிறந்தநாள் விழா சோழர் வணிகப்படை சங்கம் நிறுவன தலைவர் மோகன்சாமி முன்னெடுப்பில் செஞ்சியில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்வில் பாமக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பேராசிரியர் தீரன் தலைமையேற்றார். வழக்கறிஞர் அரிமா ஆத்மலிங்கம், பிடிஓ நா அறவாழி, பாமக மாவட்ட செயலாளர் கனல் பெருமாள், விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் ஐயனார், பாட்டாளி குமார் முன்னிலை வகித்தனர். ஆட்டோ சங்க தலைவர் ரகு ஐயனார், கவரை ஊராட்சி மன்ற தலைவர் சூர்யா அனைவரையும் வரவேற்றார். பிரகாஷ் அன்னமங்கலம் முனுசாமி சிறப்புரையாற்றினார். ஐயனார் செஞ்சி நகர வன்னியர் சங்கம் சதீஷ் பழனி அரிசிக்கடை, ராஜா தேசிங்கம் வானா தன்மானன் மக்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் செஞ்சி லலிதா ஜுவல்லரி உரிமையாளர் பாலா அவர்கள் அன்னதானம் வழங்கினார். பல்வேறு கட்சிகளைச் சேர்ந்த முக்கிய நிர்வாகிகளும் பொதுமக்களும் வன்னியர் சங்க நிர்வாகிகளும் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.